Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். நம்ம ஜூன் மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட்டு கிளாஸில் நம்ம ஜூன் மந்தோடைய நேஷ்னல் மற்றும் இன்டர்நேஷ்னல் சம்மந்தமாக கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம். ஸோ இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது முக்கியமான ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ ஸ்போர்ட்ஸில் நிறையா முக்கியமான ஈவெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் மாதம் நடந்திருக்கு. ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அடுத்த ஒரு சில டாபிக் வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அப்படின்னா 2025ஆம் ஆண்டுக்கான ஃப்ரெஞ்ச் ஓப்பன் டென்னிஸ் போட்டியிலேயே ரொம்ப ஒரு முக்கியமான டென்னிஸ் போட்டி வந்து இந்த ஃப்ரெஞ்ச் ஓப்பன் டென்னிஸ் போட்டி. இந்த ஃப்ரெஞ்ச் ஓப்பன் போட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2025 ஜூனில் நடந்திருந்தது. இதில் ஆண்கள் பிரிவில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்லஸ் அல்கராஸ், இந்த ஒரு முன்னணி டென்னிஸ் பிளேயர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ ஃபைனல் போட்டியில் கார்லஸ் அல்கராஸ்க்கும் அதே மாதிரி வேர்ல்டுடைய நம்பர் 1 டென்னிஸ் பிளேயராக இருக்கக்கூடிய ஜானிக் சினர் அவர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக நீண்டமான ஒரு ஃபைட் வந்து நடந்தது. ஸோ இந்த போட்டியில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்லஸ் அல்கராஸ். ஸோ கார்லஸ் அல்கராஸ் வந்து ஜானிக் சின்னர் அவர்களை வெற்றி வீழ்த்தி இந்த போட்டி வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இந்த ஃப்ரெஞ்ச் ஓப்பன் அப்படிங்கிறது கார்லஸ் அல்கராஸுடைய இரண்டாவது ஃப்ரெஞ்ச் ஓப்பன் போட்டி. அது மட்டும் இல்லாமல் இது வந்து அவருடைய 5th grand slam போட்டி. பார்த்திங்க அப்படின்னா இந்த போட்டி இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த டென்னிஸை பொறுத்தவரை யூஎஸ் ஓப்பன் டென்னிஸ் போட்டி, அதே மாதிரி ஆஸ்திரேலியா, ஃப்ரெஞ்சு, விம்பிள்டன்ஸ் இந்த மாதிரியான முக்கியமான இந்த 4 டென்னிஸ் போட்டியிலிருந்தும் நமக்கு ரிப்பீட்டடாக கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் இது கொஞ்சம் தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரெஞ்ச் ஓப்பன் டென்னிஸ் போட்டி 2025 யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா? கார்லஸ் அல்கராஸ். யார்? ஸோ கார்லஸ் அல்கராஸ் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து இரண்டாவது, இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். 2025ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல் போட்டி, 18th edition of IPL போட்டி வந்து நடந்தது. ஸோ இந்த ஐபிஎல் போட்டியில் யார் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா ஆர்சிபி, ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஃபைனல் போட்டியில் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் தான் வந்து ஃபைனல் போட்டி நடந்துச்சு. ஸோ இதில் பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் அணியும் அதே மாதிரி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் வந்து விளையாண்டுருந்தாங்க. ஸோ இந்த போட்டியில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு அப்புறம் முதல் முறையாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஆர்சிபி அணி வந்து முதல் முறையாக வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்தவரை ஒரு முக்கியமான கேப் அதிகமாக என்ன எடுத்து கொடுக்குற ஆரஞ்சு கேப்பை யார் வாங்கியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அணியோடைய சாய் சுதர்சன் அவர்கள் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு கொடுக்கப்படக்கூடிய பர்பிள் கேப், அதிகமான விக்கெட் எடுத்தவங்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய பர்பிள் கேப்பையும் வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணியோடைய வேகப்பந்து வீச்சாளர் பிரசாத் கிசான் அவர்கள் தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி தமிழ்நாடுடைய சிஎஸ்கே அணி இருக்கு இல்லையா? ஸோ சிஎஸ்கே அணிக்கும் ஒரு முக்கியமான விருது கிடச்சிருக்கு. என்ன விருது அப்படின்னா ஃபேர் பிளேயர் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து சிஎஸ்கே கிடச்சிருக்கு. இது எல்லாமே 2025ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல் போட்டியோட முக்கியமான விஷயங்கள். ஓகே, ஸோ ஐபிஎல் பொறுத்தவரை பேசிக்கான விஷயங்கள் பார்த்துங்க, கண்டிப்பாக கேள்வி கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அடுத்து புதுசாக ஒரு முக்கியமான தொடர் வந்து ஆரம்பிச்சுன்னா என்ன அப்படின்னா இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில. ஸோ இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் வந்து டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வந்து நடைபெறும். இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து வேறு பேர் நடைபெற்று இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில நடக்க போகிற டெஸ்ட் போட்டிக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபி. என்னது? ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபி அப்படிங்கிற இந்த ஒரு பேர் வச்சுருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா இங்கிலாந்துடைய ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் வீரர், இங்கிலாந்துடைய ஒரு மிக முக்கியமான கிரிக்கெட் வீரரான ஜாமி ஆண்டர்சன் இருக்கார் இல்லையா? ஸோ அவருடைய பேரையும் நம்முடைய சச்சின் டெண்டுல்கர், இவங்க ரெண்டு பேரோட பேரையும் சேர்த்து ஆண்டர்சன் டெண்டுல்கர் கிரிக்கெட் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான போட்டி வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த போட்டிக்கான அறிவிப்பை ஜூன் மாதம் நம்மளுடைய ஐசிசி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த போட்டி அப்படிங்கிறது தொடர்ந்து இங்கிலாந்தில் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த போட்டியை பொறுத்தவரை இது 5 டெஸ்ட் போட்டி கொண்ட ஒரு தொடர் தான். என்ன அப்படின்னா இந்தியாவிற்கும் இங்கிலாந்துக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த ஆண்டர்சன் டெண்டுல்கர் இந்த மாதிரி முக்கியமான விளையாட்டு வீரர்களை பேரை பொறுத்து நிறையா போட்டி இருக்குது. இப்போ இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபிலாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இந்த மாதிரி இந்த இரண்டு நாடுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நாடுகளுடைய முக்கியமான கிரிக்கெட் வீரர்களுடைய பேரை வச்சு நிறைய டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க. ஸோ அதில் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன டோர்னமெண்ட் நடத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபி அப்படிங்கிற இந்த ஒரு ட்ராஃபி. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபியோடைய பேர் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டூடி அண்டு டி மெலோ ட்ராஃபி அப்படிங்கிறது தான் வந்து இந்த ட்ராஃபியோடைய பேராக இருந்தது. ஸோ இப்போது இந்த ட்ராஃபியோடைய பேர் என்னவா மாற்றிருக்காங்க? ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபி. என்னது? ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபி அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ராஃபியோட பேரை வந்து மாற்றிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்க அப்படின்னா இந்த டிமெலோ ட்ராஃபியோடைய புது பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இல்லை ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபியோடைய பழைய பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்துங்க, இந்தியாவும் இங்கிலாந்தும் சேர்ந்து பண்ணுறாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கிரிக்கெட்டில் யாரெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய சாதனை, ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காங்களோ, ரொம்ப சிறந்த வீரர்கள்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுடைய ஐசிசி இருக்காங்க இல்லையா, நம்மளுடைய இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில், அவங்க ஹால் ஆஃப் ஃபேம் அப்படிங்கிற இந்த ஒரு இதில் அவங்களுடைய இதை வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்க. ஸோ இப்போது நம்மளுடைய இந்தியா அணியுடைய முக்கியமான பிளேயர், இந்தியா அணியுடைய கேப்டனாக இருந்த MS Dhoni இருக்கார் இல்லையா? ஸோ இவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐசிசியுடைய ஹால் ஆஃப் ஃபேமில் இப்போ யாரை சேர்த்துருக்காங்க? MS Dhoni அவர்களை வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ அது கிட்டத்தட்ட இந்த கடைசி ஒரு 10 வருஷம் 20 வருஷத்தில் விளையாண்ட 7 முக்கியமான கிரிக்கெட் பிளேயரை ஐசிசி அவங்களுடைய ஹால் ஆஃப் ஃபேமில் எத்தனை பிளேயரை, மொத்தம் ஒரு 7 பிளேயரை சேர்த்துருக்காங்க. அதில் முக்கியமான நபர் இந்தியாவை சேர்ந்த பிளேயர் யார்? இந்தியாவை சேர்ந்த MS Dhoni அவர்கள். இதுக்கு முன்னாடி கவாஸ்கர், சேவாக், அதுக்கப்புறம் சச்சின் டெண்டுல்கர், அந்த மாதிரி நிறையா பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐசிசியோடைய ஹால் ஆஃப் ஃபேம் அப்படிங்கிற இதில் வந்து சேர்த்துருந்தாங்க. இப்போ யாரை சேர்த்துருக்காங்க? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா MS Dhoni அவர்களாக சேர்த்துருக்காங்க. ஸோ MS Dhoni இல்லாமல் வேறு எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் இதுக்கு முன்னாடி சேர்த்துருந்தாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி மேத்யூ ஹைடன் இந்த தடவை சேர்த்துருக்காங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுடைய ஒரு முக்கியமான கிரிக்கெட் பிளேயர் வந்து மேத்யூ ஹைடன். அதே மாதிரி டேனியல் விட்டோரி. ஸோ டேனியல் விட்டோரி அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்துடைய முக்கியமான கிரிக்கெட் பிளேயர் டேனியல் விட்டோரி. அதுக்கப்புறமா ஹஷீம் அம்லா, சவுத் ஆஃப்ரிக்காவுடைய கிரிக்கெட் பிளேயர்னா ஹஷீம் அம்லா, சவுத் ஆஃப்ரிக்காவுடைய கிரீம் ஸ்மித். தென் பாகிஸ்தானுடைய சனாமீர். ஸோ பாகிஸ்தானோட சனாமீர் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உமன் கிரிக்கெட்டர். ஸோ பாகிஸ்தானோட சனாமீர். அதுக்கப்புறம் சாரா டெய்லர். ஓகேவா? ஸோ இந்த மொத்தம் 7 பேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதில் சேர்த்துருக்காங்க?
ஐசிசியோடைய ஹால் ஆஃப் ஃபேம். இந்த ஹால் ஆஃப் ஃபேம் அப்படிங்கிறது கிரிக்கெட்டில் ஒரு லெஜெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப மிகப்பெரிய சாதனை படைக்க இவங்கள மாதிரி ஒரு பிளேயரே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம யார் யாரெல்லாம் சொல்கிறோமோ அந்த மாதிரி நபர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு சிறந்த அங்கீகாரம். ஐசிசி வந்து இவங்க தான் வந்து ஒரு லெஜெண்ட் பிளேயர் அப்படிங்கிறதுக்காக ஐசிசி கொடுக்கப்படக்கூடிய ஒரு சிறந்த அங்கீகாரம் தான் என்ன அப்படின்னா ஹால் ஆஃப் ஃபேம். அடுத்து இந்தியாவுடைய ஒரு முக்கியமான செஸ் கிராண்ட் மாஸ்டர், அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்டில் உலக சாம்பியன்ஸ், வேர்ல்டு செஸ் சாம்பியன் இருக்கக்கூடிய டி குகேஷ் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா உலகத்துடைய நம்பர் 1 செஸ் வீரராக இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய மேக்னஸ் கார்ல்சன் இருக்கார் இல்லையா. ஸோ மேக்னஸ் கார்ல்சன் அவர்களை முதல் முறையாக குகேஷ் அவர்கள் தோற்கடிச்சிருக்காங்க. ஸோ மேக்னஸ் கார்ல்சனை இதுவரை ரொம்ப கம்மியான நபரில் தான் தோற்கடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் செஸ்ஸில் நம்பர் 1 வீரர் தான் யார் அப்படின்னா மேக்னஸ் கார்ல்சன். ஸோ இவரை இப்போ யார் தோற்கடிச்சிருக்கா, நம்ம இந்தியாவை சேர்ந்த டி குகேஷ் அவர்களுங்க. எந்த போட்டியில் அப்படின்னா நார்வே செஸ் 2025 அப்படிங்கிற இந்த ஒரு போட்டியில் வந்து தோற்றுருக்காங்க. ஸோ இப்போ ஜூலை மாதம் நடந்த இன்னொரு போட்டியிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்னஸ் கார்ல்சனை டி குகேஷ் அவர்கள் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. அதே மாதிரி டி குகேஷை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் நிறையா முக்கியமான சாதனை பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு 2024 டிசம்பரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடந்துச்சு. ஸோ அதில் யார் வந்து சாம்பியனாக வந்திருக்கா அப்படின்னா டி குகேஷ் அவர்கள் தான் வந்து சாம்பியனாக வந்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் 2025 நம்முடைய மத்திய அரசாங்கம் சில முக்கியமான விருதுகள், ஸ்போர்ட்ஸ்க்கு சில முக்கியமான விருதுகள் கொடுத்தாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விருது என்ன அப்படின்னா கேல் ரத்னா விருது. ஓகேங்களா? ஸோ கேல் ரத்னா விருது. ஸோ இந்த கேல் ரத்னா விருது மொத்தம் 4 பேர்த்துக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான நபர் யார் அப்படின்னா நம்மளுடைய டி குகேஷ் அவர்கள். அடுத்து மேக்னஸ் கார்ல்சன். ஸோ நம்ம டி குகேஷ் கிட்ட தோத்த மேக்னஸ் கார்ல்சன் இருக்கார் இல்லையா, இவர் தான் ஃபைனலாக இந்த நார்வே செஸ் 2025 போட்டி இருக்கு இல்லையா, இந்த நார்வே செஸ் போட்டியில் யார் வந்து ஃபைனலாக வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா மேக்னஸ் கார்ல்சன் அவர்கள் தான் வந்து இந்த நார்வே செஸ் போட்டியில் ஃபைனலாக வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான செஸ் போட்டி, அர்மேனியாவில் நடந்த ஒரு முக்கியமான செஸ் போட்டியில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா அரவிந்த் சிதம்பரம். ஸோ தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான கிராண்ட் மாஸ்டர்ஸ். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 32 கிராண்ட் மாஸ்டர்ஸ் இருக்காங்க. இந்தியாவில் மொத்தம் இதுவரை 86 கிராண்ட் மாஸ்டர்ஸ் இருக்காங்க. அந்த 86 செஸ் கிராண்ட் மாஸ்டரில் 32 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. இந்த டேட்டாவை நம்மளோட 32 பேர் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. இந்த டேட்டாவை நம்மளுடைய தமிழக அரசாங்கம் இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு செஸ்ஸுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுது, அதே மாதிரி செஸ்ஸில் எத்தனை கிராண்ட் மாஸ்டர் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லும்போது இந்த டீட்டெயிலில் தமிழக அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். ஸோ இப்போது நம்மளுடைய செஸ் கிராண்ட் மாஸ்டருடைய அரவிந்த் சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவர் அர்மேனியாவில் நடந்த ஒரு முக்கியமான செஸ் போட்டியை வெற்றி பெற்றிருக்காரு. அது என்ன போட்டி அப்படின்னா ஸ்டீஃபன் அவக்யான் மெமோரியல் டைட்டில் அப்படிங்கிற இந்த ஒரு செஸ் போட்டியை யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுடைய அரவிந்த் சிதம்பரம் அவர்கள் இந்த போட்டியை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ ஃபைனலாக டை பிரேக்கர் ரவுண்டில் இவர் இந்த அர்மேனியாவில் நடந்த ஸ்டீஃபன் அவங்கியன் மெமோரியல் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான செஸ் போட்டியை வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அடுத்து செஸ்ஸில் இன்னொரு ஒரு முக்கியமான தமிழ்நாட்டுடைய கிராண்ட் மாஸ்டர், அதே மாதிரி இந்தியா லெவல்லையும் சரி வேர்ல்டு லெவல்லையும் சரி இப்போ கரண்ட்டில் டாப் 4ல் இருக்கக்கூடிய ஒரு செஸ் பிளேயர் தான் யார் அப்படின்னா பிரக்யானந்தா. ஸோ பிரக்யானந்தா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊஸ் செஸ் கப் அப்படிங்கிற இந்த ஒரு chess championship, Uz chess cup அப்படிங்கிற இந்த ஒரு செஸ் சாம்பியன்ஷிப்பை யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா பிரக்யானந்தா வந்து வெற்றி பெற்றிருக்கார். 2025 பிரக்யானந்தா எக்கச்சக்கமான செஸ் டோர்னமெண்ட் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அதில் அவர் வெற்றி பெற்ற ஒரு முக்கியமான டோர்னமெண்ட் தான் என்ன அப்படின்னா இந்த உஸ் செஸ்ட் கப். ஸோ மொத்தம் எத்தனை கப்னா இதுக்கு முன்னாடி 2 கப் வெற்றி பெற்றிருக்காரு. இப்போது 2025ஆம் ஆண்டுடைய மூன்றாவது கப்பையும் யார் வெற்றி பெற்றா? பிரக்யானந்தா அவர்கள் வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ இந்த கோப்பையில் வெற்றி பெற்றது மூலிமா பிரக்யானந்தா அவர்கள் வேர்ல்டுடைய நம்பர் 4, ஸோ வேர்ல்டுடைய நம்பர் 4 வீரர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இந்த ஃபைனல் போட்டியில் யாரோட வெற்றி பெற்றார் அப்படின்னா உஸ்பெகிஸ்தான் நாட்டை சேர்ந்த அப்துஸ் சுரவா அப்படிங்கிற நபரை தான் வந்து வெற்றி பெற்று வீழ்த்திருந்தார். அடுத்து கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவர்களை ஒரு முக்கியமான ஈவெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிராண்ட் அம்பாசிடராக வந்து போடுறாங்க. அது என்ன ஈவெண்ட் அப்படின்னா இ ஸ்போர்ட்ஸ் வேர்ல்டு கப். என்னது? இ ஸ்போர்ட்ஸ் வேர்ல்டு கப் அப்படிங்கிற இந்த ரொம்ப முக்கியமான ஒரு வேர்ல்டு கப். இது என்ன அப்படின்னா இது வந்து நம்ம அந்த கேமிங் விளையாடும் இல்லையா, அந்த கேமிங்க்கான ஒரு வேர்ல்டு கப் தான் என்ன e sports world cup. So e sports world cup அப்படிங்கிறது கேமிங்காக உள்ள ஒரு வேர்ல்டு கப். இந்த போட்டி அப்படிங்கிறது எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியாதில், சவுதி அரேபியாவில் ரியாதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இ ஸ்போர்ட்ஸ் வேர்ல்டு கப் அப்படிங்கிற இந்த போட்டி வந்து நடக்க போகுது. ஸோ இதில் யார் வந்து பிராண்ட் அம்பாசிடராக கிறிஸ்டியானோ ரொனால்டோ வந்து பிராண்ட் அம்பாசிடராங்க. அதேமாதிரி இந்த கிறிஸ்டியானோ ரொனால்டோவை இந்த போட்டியில் ஒரு கேரக்டர், ஒரு கேமில் ஒரு கேரக்டராக கொண்டு வர்றாங்க. என்ன கேரக்டர் அப்படின்னா ஃபட்டல் ஃபியூரி. ஸோ ஃபேட்டல் ஃபியூரி அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டரில் கொண்டு வர்றாங்க. ஸோ ஏன் வந்து சவுதி அரேபியா நடக்கக்கூடிய ஒரு போட்டியில் இவர் வந்து இது பண்ணுறாரு அப்படின்னா இப்போ கரண்ட்டில் கிறிஸ்டியானோ ரொனால்டோ வந்து சவுதி அரேபியாவுடைய ஒரு ஃபுட்பால் லீக் தான். சவுதி அரேபியாவுடைய நசார் அப்படிங்கிற ஒரு ஃபுட்பால் லீக் தான் வந்து யார் விளாண்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னா கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவர்கள் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. ஸோ அதனால் இந்த சவுதியில் நடக்கக்கூடிய இந்த ஈவெண்ட்டுக்கும் அவரை பிராண்ட் அம்பாசிடராக போட்டிருக்காங்க. அடுத்து நீரஜ் சோப்ரா ஒரு முக்கியமான, நீரஜ் சோப்ரா பற்றி தொடர்ந்து நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் மந்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீரஜ் சோப்ரா ஒரு முக்கியமான சாதனை பண்ணார். என்ன சாதனை அப்படின்னா ஈட்டி எறிதலில் ஒரு முக்கியமான மார்க் பாயிண்ட். ஸோ ஈட்டி எறிதலில் ஒரு யாருமே அவ்வளோ சீக்கிரம் அச்சீவ் பண்ண முடியாத ஒரு டார்கெட் என்ன அப்படின்னா 90 மீட்டர். ஸோ 90 மீட்டர் அப்படிங்கிற இந்த டார்கெட்டை ஈட்டி எறிதலில் அச்சீவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போது இந்த டார்கெட்டை லாஸ்ட் போன மாதம் வந்து யார் அச்சீவ் பண்ணியிருந்தா அப்படின்னா நம்முடைய நீரஜ் சோப்ரா அவர்கள் வந்து அச்சீவ் பண்ணாங்க. வேர்ல்டுலேயே வந்து ஒரு 5-6 பேர் தான் அந்த 90 மீட்டர் அப்படிங்கிற டார்கெட்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? மே மாதம் நடந்த தோஹா டைமண்ட் லீக் அப்படிங்கிற ஒரு போட்டியில் என்ன பண்ணார், இவர் வந்து 90 மீட்டரை வந்து கிராஸ் பண்ணி சாதனை புரிஞ்சார். அதுக்கப்புறமா நீரஜ் சோப்ரா அவர்களுக்கு நம்மளுடைய இந்தியாவுடைய டெரிட்டோரியல் ஆர்மி இருக்கு இல்லையா, இந்தியாவுடைய டெரிட்டோரியல் ஆர்மி. ஸோ இந்த டெரிட்டோரியல் ஆர்மியில் நீரஜ் சோப்ரா அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஹானர் வந்து பண்ணியிருந்தாங்க. அது என்ன ஹானர், நீரஜ் சோப்ராவுக்கு பண்ண ஹானர் என்ன ஹானர் அப்படின்னா நீரஜ் சோப்ரா அவர்களுக்கு கௌரவ லெப்டினன்ட் கர்னல் பதவி வந்து கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்மளுடைய மகேந்திர சிங் தோனி அவர்களுக்கு கௌரவ லெப்டினன்ட் கர்னல் பதவி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இப்போ கரண்ட்டில் நீரஜ் சோப்ரா அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஜூலை மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் ஜூலையில் நீரஜ் சோப்ரா நிறைய முக்கியமான சாதனை பண்ணார். அதில் முதல் சாதனை ஜூன் மாதம் நடந்த ஒரு முக்கியமான போட்டி பாரிஸ் டைமண்ட் லீக் அப்படிங்கிற இந்த ஒரு ஈட்டி எறிதல் போட்டியில் நீரஜ் சோப்ரா அவர்கள் 88.16 மீட்டர், எவ்வளோ 88.16 மீட்டர், 88.16 மீட்டர் வீசி நீரஜ் சோப்ரா அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காரு. அடுத்து இந்தியா ஒரு முக்கியமான போட்டியை நடத்த போகிறாங்க. அது என்ன போட்டி அப்படின்னா 2025 வேர்ல்டு அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப், 2025 உலக தடகள போட்டி, 2025 உடைய வேர்ல்டு அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் இந்த ஒரு போட்டியை யார் வந்து நடத்த போகிறா? வேர்ல்டு அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்பை நம்மளுடைய இந்தியா வந்து நடத்த போகிறாங்க. இந்த போட்டியை எந்த மாநிலம் ஹோஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி. ஸோ டெல்லி அப்படிங்கிற யூனியன் பிரதேசம் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த போட்டியை வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ டெல்லியில் தான் வந்து இந்த போட்டி நடக்க போகுது. இது எப்போ இருந்து தொடங்குது அப்படின்னா செப்டம்பர் 27லேருந்து அக்டோபர் 5ஆம் தேதி வரை. இதுக்கான தொடக்க விழா மற்றும் இந்த போட்டிக்கான மேஸ்கட், இந்த போட்டிக்கான சின்னம் என்ன அப்படிங்கிறத டெல்லி அரசாங்கம் ரீசெண்டாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான சின்னத்துடைய பேர் என்ன அப்படின்னா விராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யானையை தான் என்ன பண்ணுறாங்க, இந்த வேர்ல்டு பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் 2025ஆம் ஆண்டு 2025 இந்த ஒரு போட்டியுடைய மேஸ்காட்டாக எதை வந்து அறிவிச்சிருக்காங்க, விராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து ஒரு யானை, ஒரு நல்லா துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு யானையுடைய பேர் தானே விராஜ் அப்படிங்கிறது. இதுதான் வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த 2025 வேர்ல்டு பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் இருக்கு இல்லையா, இதுக்கான ஒரு பிராண்ட் அம்பாசிடர், இதுக்கான ஒரு தூதுவரையும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டோடைய இந்த 2025 வேர்ல்டு பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்புடைய பிராண்ட் அம்பாசிடர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கனா ரணாவத். ஸோ ஆக்ட்ரஸாக இருந்தாங்க, இப்போ கரண்ட்டில் எம்பியாக இருக்காங்க இல்லையா கங்கனா ரணாவத். ஸோ அவங்கள தான் என்ன பண்ணுறாங்க, இந்த வேர்ல்டு பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்போடைய பிராண்ட் அம்பாசிடராக தூதுவரை வந்து போட்டிருக்காங்க. ஸோ டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி ஸ்டேடியத்தில் தான் இந்த போட்டி வந்து தொடங்க போகுது. எப்போ செப்டம்பர் 27ஆம் தேதி. அதுக்கடுத்து நீரஜ் சோப்ரா பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான ஈவெண்ட்டையும் வெற்றி பெற்றிருக்காரு. என்ன ஈவெண்ட் அப்படின்னா ஆஸ்ட்ரோவா கோல்டன் ஸ்பைக், எனது ஆஸ்ட்ரோவா கோல்டன் ஸ்பைக் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான ஈவெண்ட். ஓகேங்களா? ஸோ ஆஸ்ட்ரோவா கோல்டன் ஸ்பைக் அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட் எங்கே நடந்துச்சு அப்படின்னா செக் ரிபப்ளிக், செக் குடியரசு இருக்கு இல்லையா, செக் ரிபப்ளிக்கில் இந்த ஒரு போட்டி நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் நீரஜ் சோப்ரா அவர்கள் 85.29 மீட்டர் எவ்வளோ 85.29 எறிஞ்சு நம்மளுடைய நீரஜ் சோப்ரா அவர்கள் இந்த Ostrava golden spike, Ostrava golden spike அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான போட்டியில் வெற்றி வந்து பெற்றிருக்காரு. ஓகேவா? ஸோ அடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா, ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸ் இது. நம்ம கிரிக்கெட் பார்க்குறவங்களாம் தெரியும். ஸோ சவுத் ஆஃப்ரிக்கா அப்படிங்கிறத நாட்டை நம்ம வந்து சோக்கர்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனலில் இல்லை செமிஃபைனலில் போயிட்டு தோற்றுருவாங்க. இதுவரை சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஐசிசி நடத்தக்கூடிய முக்கியமான கோப்பை எதுவுமே ஜெயிச்சதில்லை. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா 1998ஆம் ஆண்டு நடந்த சாம்பியன்ஷிப் ட்ராஃபி போட்டியில் மினி உலக கோப்பைன்னு சொல்லக்கூடிய சாம்பியன்ஷிப் ட்ராஃபி போட்டி 1998 சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறமா எந்த முக்கியமான போட்டியிலுமே ஐசிசி T20 கோப்பையாக இருக்கட்டும், இல்லை உலக கோப்பையாக இருக்கட்டும், இல்லை டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த போட்டியிலுமே வந்து யார் ஜெயிச்சதில்லை, சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சது வந்து கிடையாது. ஸோ இப்போது சவுத் ஆஃப்ரிக்கா கிட்டத்தட்ட ஒரு 27 ஆண்டுகளுக்கு அப்புறமா முதல் முறையாக சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஒரு கிரிக்கெட் போட்டியில் ஐசிசி நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஐசிசி டோர்னமெண்ட் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதுவரை எல்லா இதுலேயுமே நல்லா விளையாடுவாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. பட் ஃபைனல்லையோ இல்லை செமிஃபைனல்லையோ வந்து தோற்றுறாங்க. இப்போ 2024 நடந்த T20 உலகக்கோப்பையில் கூட சவுத் ஆஃப்ரிக்கா நல்லா ஜெயிச்சு வந்து ஃபைனலில் இந்தியா கூட தோற்றுருவாங்க. இந்த மாதிரி நிறையா போட்டியில் ஒன்று செமிஃபைனலில் இல்லை ஃபைனலில் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து தோற்றுருவாங்க. இப்போது முதல் முறையாக சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்டில் வெற்றி பெற்றிருக்காங்க. அது என்ன டோர்னமெண்ட் அப்படின்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப். எனது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற இந்த ஒரு போட்டி. இது வந்து டெஸ்ட்டில் யார் சிறந்தனி அப்படிங்கிறதுக்காக ஐசிசி நடத்தக்கூடிய ஒரு போட்டி தானே. சவுத் ஆஃப்ரிக்கா வந்து இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் யாரை வீழ்த்தி அப்படின்னா ஆஸ்திரேலியா. ஸோ ஃபைனல் போட்டி வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையில லார்ட்ஸ் மைதானத்தில், இங்கே லண்டனில் இருக்கக்கூடிய லார்ட்ஸ் அப்படிங்கிற மைதானம் இருக்கு இல்லையா, லண்டனில் இருக்கக்கூடிய லார்ட்ஸ் மைதானத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இறுதிப் போட்டி வந்து நடந்துச்சு. ஸோ இந்த இறுதிப் போட்டியில் ஜூன் 14ஆம் தேதி யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா? South Africa. So South Africa வந்து யாரை வீழ்த்தி? ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து ரீசெண்டாக நடந்த முக்கியமான சமிட்ஸ், என்னென்ன முக்கியமான சமிட்ஸ் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ முதல்ல first assembly of international big cat alliance 2023 இந்தியாவில் G20 அப்படிங்கிற மாநாடு நடந்துச்சு இல்லையா? ஸோ அப்போது இந்தியா வந்து IBC international big cat alliance அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் பிக் கேட் அலையன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, உலகத்தில் 7 முக்கியமான பிக் கேட், சிறுத்தை, புலி, ஜாக்வார், இந்த மாதிரி ஒரு 7 முக்கியமான புலி இனங்கள் இருக்குது, ஒரு பூனை இனங்கள் இருக்குது. இந்த இனங்களை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் என்ன அப்படின்னா இந்த இன்டர்நேஷ்னல் பிக் கேட் அலையன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக 2024 வந்து லான்ச் ஆச்சு. இதுக்கான தலைமையகமும் எங்கே தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான தலைமையகம் வந்து இந்தியாவில் தான் இருக்குது. ஸோ இப்போது இந்த இன்டர்நேஷ்னல் பிக் கேட் அலையன்ஸுடைய முதல் மாநாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் நியூ டெல்லியில் நடந்திருக்கு. ஏன்னா இதுக்கான தலைமையகம் வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாநாடு வந்து எங்கே நடந்திருக்கு? நியூ டெல்லியில் நடந்திருக்கு. இதுக்கான சேர்மன், இந்த இதுக்கான தலைமை யார் தாங்கியிருக்கா அப்படின்னா நம்மளுடைய என்வரான்மெண்ட் மினிஸ்டர் பூபேந்தர் யாதவ் இருக்கார் இல்லையா? ஸோ பூபேந்தர் யாதவ் தான் வந்து தலைமை தாங்கியிருக்கார். இதில் மொத்தம் ஒரு 95 நாடுகள் கிட்ட இருக்காங்க. அந்த 95 நாடுகளுடைய பிரதிநிதிகளும் இதில் வந்து பல பங்கேற்றிருக்காங்க. போன் கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸ் 2025 2025 உடைய போன் கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடந்திருக்கு. இந்த போன் கிளைமேட் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது எங்கே நடக்குது அப்படின்னா ஜெர்மனியில் போன், எங்கே ஜெர்மனியில் போன் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இது வந்து நடக்குது. இது 1995ஆம் ஆண்டுலேருந்து நடக்குது. இது எதுக்காக அப்படின்னா UNFCCC இருக்கு இல்லையா, United Nation Framework Convention on Climate Change அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து வருஷம் வருஷம் கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி வந்து நடத்துவாங்க. ஓகேங்களா, கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி வந்து நடத்துவாங்க. ஸோ ரீசெண்டாக இதோடைய கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி எங்கே நடந்துச்சு அப்படின்னா அசர்பைஜானில் பக்குவில் நடந்துச்சு. இப்போது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலில் அடுத்த கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி வந்து நடக்க போகுது. ஸோ இப்போது இந்த போன் கன்வென்ஷன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முக்கியமான மீட்டிங், இதில் வந்து டெக்னிக்கல் மீட்டிங் வந்து சயின்டிஸ்ட்டு இந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே பங்கேற்று அந்த போன மீட்டிங்கில் போட்ட அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, போன மீட்டிங்கில் போட்ட தீர்மானங்கள் அதெல்லாம் எந்த லெவலில் இருக்குது, அதை எப்படி நடைமுறைப்படுத்துறது, அதே மாதிரி அடுத்த மீட்டிங்கில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் கொண்டு வரது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ் தான் என்ன அப்படின்னா போன் கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு கான்ஃபரன்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா சார்பாக பங்கேற்று இந்தியா அடுத்ததுக்கு என்னெல்லாம் பண்ண போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டிஸ்கஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சமிட் என்ன அப்படின்னா 51வது G7 மாநாடு அப்படிங்கிற இந்த ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்திருக்கு. ஸோ இந்த மாநாடை பொறுத்தவரை அந்த G7 அப்படிங்கிற நாடுகள் உலகத்துடைய ஒரு டாப் 7 நாடுகள், USA, England, இந்த மாதிரி வேர்ல்டுடைய டாப் 7 கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, இவங்க சேர்ந்து அமைச்ச ஒரு கூட்டமைப்புக்கு பேர் தானே G7 அப்படிங்கிற இந்த ஒரு கூட்டமைப்பு. இந்த மாநாடு வருஷம் வருஷம் ஒரு இடத்துல நடக்கும். அந்த மாநாட்டுக்கு இந்தியா போன்ற நிறைய நாடுகள் வந்து இன்வைட் பண்ணுவாங்க. யார் வந்து பங்கேற்றிருக்கா அப்படின்னா நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பங்கேற்றிருந்திருக்காங்க. ஸோ இந்த G7 உடைய 51வது மாநாடு எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னா கனடாவில் கெனான் 6 அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து நடந்திருக்கு. இதில் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன அவுட்ரீச் ப்ரோக்ராம் அப்படிங்கிற ப்ரோக்ராமில் G7 உடைய அவுட்ரீச் ப்ரோக்ராம் அப்படிங்கிற இதில் கலந்து நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அதே மாதிரி இந்த 51வது G7 மாநாட்டில் சில முக்கியமான தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா கனாசன்ஸ்கிஸ் வைல்டு ஃபயர் காட்டுத்தீ நடக்குது இல்லையா, அதை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு சார்ட்டர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில முக்கியமான விஷயங்கள், declaration on G7 declaration critical அப்படிங்கிற இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் வந்து இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியா G7 மெம்பரான்னு கேட்டிங்கன்னா இந்தியா G7 அப்படிங்கிற இந்த கூட்டமைப்புடைய மெம்பர் கிடையாது. ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான மாநாடு நடந்திருக்கு. அது என்ன மாநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 யூஎன் ஓசன் கான்ஃபரன்ஸ், யூஎன் ஓசன் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு, UNOC3 அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதோட விரிவாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா யூஎன் ஓசன் கான்ஃபரன்ஸ். ஸோ இந்த யூஎன் ஓசன் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இது வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இது வந்து பிரான்ஸில் கூடிய நீஸ், எங்கே பிரான்ஸில் இருக்கக்கூடிய நீஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நடந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடல் புறத்தை பாதுகாக்கணும். ஸோ கடலை வந்து நம்ம பாதுகாக்கணும், நம்ம அசுத்தப்படுத்தாமல், அதேமாதிரி கிளைமேட் சேஞ்சினால கடலை வந்து பாதிக்கப்படாமல் கடல் மற்றும் கடலில் வாழக்கூடிய உயிரினங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம், அந்த கான்ஃபரன்ஸ்க்கு பேர் தானே யூஎன் ஓஷன் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு கான்ஃபரன்ஸ். இந்த கான்ஃபரன்ஸ் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் கூடிய நீஸ், ஸோ பிரான்ஸில் கூடிய நீஸ் அப்படிங்கிற ஒரு பகுதியில் நடந்திருக்கு. ஸோ இந்த கான்ஃபரன்ஸை ஹோஸ்ட் பண்ணது யார்? பிரான்ஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கான்ஃபரன்ஸுக்கு கோ ஹோஸ்ட்டாக யார் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னா கோஸ்டாரிக்கா. யார்? கோஸ்டாரிக்கா அப்படிங்கிற நாடு தான் இந்த கான்ஃபரன்ஸ்க்கான ஒரு கோ ஹோஸ்டாகவும் இருந்திருக்காங்க. ஸோ இதில் மொத்தம் வந்து ஒரு 95 நாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் ட்ரீட்டி, பிளாஸ்டிக் ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரீட்டி வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி இதோடைய இதில் வந்து ஒரு முக்கியமான declaration, our ocean our future united for urgent action அப்படிங்கிற இந்த ஒரு டிக்ளரேஷனை கடலை பாதுகாக்கிறதுக்காக இந்த ஒரு டிக்ளரேஷன் என்ன பண்ணியிருக்காங்க, இதில் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து சில முக்கியமான ரிப்போர்ட் பற்றி பார்க்கலாம். So first GIA airport report. So ஏர்போர்ட்டுக்கான ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டாப் 10. ஸோ ஏசியா பசிபிக்கில் இருக்கக்கூடிய, ஏசியா பசிபிக் அண்ட் மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்லேயே வந்து டாப் 10ல் யார் இருக்கா அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய Indira Gandhi international airport. Okay, டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர்ல்டில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்லேயே, ஏசியா பசிபிக் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்லேயே வந்து டாப் 10ல், ஸோ டாப் 10ல் இந்த ஏர்போர்ட் வந்து இருந்திருக்கு. ஓகே, அதே மாதிரி இந்தியாவிலேருந்து இந்த லிஸ்ட்டில் இருந்த ஒரே ஒரு ஏர்போர்ட் என்ன அப்படின்னா இந்த ஒரு ஏர்போர்ட் மட்டும்தான். அடுத்து Mumbai data centre. So Mumbai data centre வந்து பார்த்திங்க அப்படின்னா 6th globally. So Mumbai data centre வந்து 6வது இடம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஃபஸ்ட் இன் ஏசியா பசிபிக் ரீஜனில் இந்த டேட்டா ஸ்டோர் பண்ணுற இந்த விஷயங்களில் பார்த்திங்க அப்படின்னா மும்பையோடைய டேட்டா சென்டருக்கு உலக அளவில் 6வது இடம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து India global gender gap report, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரிப்போர்ட். இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில எந்த அளவுக்கு அந்த டிஸ்பாரிட்டி இருக்குது, பாகுபாடு இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறதுக்காக உள்ள ரிப்போர்ட் தானே குளோபல் ஜெண்டர் கேப் ரிப்போர்ட் அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட். ஸோ இந்த ரிப்போர்ட்டில் மொத்தம் 148 நாடுகள், எவ்வளோ 148 நாடுகள் வந்து மெஷர் பண்ணுறாங்க. இதில் இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா 131, இந்தியா வந்து இதில் 131வது நாடு. இந்தியா இதில் எத்தனை இருக்காங்க? ரொம்ப ரொம்ப பின்தங்கி 131வது நாடு வந்து இந்தியா இருக்காங்க. ஸோ இந்தியாவில் அந்த ஜெண்டர் கேப் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 64.1%. இந்த ஜெண்டர் கேப்க்கான அந்த ஸ்கோர் வந்து 64.1% அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த ரிப்போர்ட்டை யார் ரிலீஸ் பண்ணுறா? WEF, world economic forum. யார்? வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அமைப்பு. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில ஹெல்த்தில், அதே மாதிரி எஜுகேஷனில், அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டில், பார்லிமெண்ட்ரி பார்ட்டிசிபேஷன், இந்த நாலு விஷயத்துலையுமே வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எந்த அளவுக்கு டிஸ்பாரிட்டி இருக்குது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எந்த அளவுக்கு டிஸ்பாரிட்டி இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறதுக்காக உள்ள ரிப்போர்ட் தானே குளோபல் ஜெண்டர் கேப் ரிப்போர்ட் அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட். ஓகே, ஸோ அடுத்து ரீசெண்டாக எனர்ஜி டிரான்சிஷன் இண்டெக்ஸ் என்னது, எனர்ஜி டிரான்சிஷன் இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட்டையும் யார் ரிலீஸ் பண்ணியிருந்தா? WEF, World Economic Forum. So World Economic Forum இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, என்ன report, energy transition index 2025 அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டில் இந்த எனர்ஜி டிரான்சிஷன் இண்டெக்ஸில் இந்தியாவுடைய ரேங்கிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா 71ஆக இருக்குது. லாஸ்ட் இயர் இந்தியாவோட ரேங்க் வந்து 63ஆக இருந்தது. இப்போது இந்தியாவோட ரேங்க் வந்து 71ஆக வந்திருக்கு. இது என்ன அப்படின்னா எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கண்ட்ரிஸ் எல்லாம் நான் ரினியூபிள் எனர்ஜி ரினியூபிள் எனர்ஜிக்கு மூவ் ஆகிறாங்க அப்படிங்கிறதான் இந்த energy transition index. Okay, so இதோட நமக்கு இந்த எபிசோடு வந்து முடியுது. ஸோ நம்ம அடுத்த செஷனில் இதோட கண்டினியூஷன் வந்து பார்க்கலாம். Thank you.